Karur மாவட்டம் அரவக்குறிச்சியில் மாற்றுத்திறனாளிகள் தங்களின் மூன்று அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டனர். அரவக்குறிச்சி தாலுகா அலுவலகம் முன்பு மூன்று அம்ச கோரிக்கைகளான தற்போது வழங்கப்படும் உதவித்தொகை ஆயிரம் ரூபாய்க்கு பதிலாக மூன்றாயிரம் ரூபாயாக உயர்த்திடவும், மிகவும் பாதிப்படைந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை மூன்றாயிரம் ரூபாயிலிருந்து ஐந்தாயிரம் ரூபாய் உயர்த்திடவும், தனியார் நிறுவன வேலைவாய்ப்பில் உரிய இடஒதுக்கீட்டை உறுதி செய்யவும் அரசு முன்வர வேண்டும் என கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் தொடர் நிகழ்வாக அரவக்குறிச்சி தாலுகா அலுவலகம் முன்பாக சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்நிகழ்வில் ஐம்பத்தி மூன்று பெண்கள் உள்பட எழுபத்தி எட்டு பேர் கலந்து கொண்டார்கள்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை உறுதி செய், உறுதி செய். எடப்பாடி அரசு, எடுபடி அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. மாற்று திறனாளிகள். எடப்பாடி அரசு பதில் சொல்லு. வாழிய வாழிய வாழியவே தமிழ்நாடு அனைத்து வகை மாற்று என்று கோரி போராட்டம். தமிழ்நாடு அனை